வணக்கம் சார். நாங்கள் இந்த சேனலை ஒரு வருஷமாக வீடு வீட்டு மனை சந்தை அதுலேருந்து நாங்கள் பார்த்துட்டு வந்ததுனால எங்களுக்கு இந்த சேனலு கொஞ்சம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் அப்புறம் இதை பார்த்துக்கிட்டே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். வந்த பிறகு அப்புறம் ஒரு 6-7 மாதம் அப்புறம் வந்த வீட்டுக்கு எங்கள் நாங்கள் பார்த்தது ரியாத்தில் இருக்கும்போது நாங்கள் இந்த சேனலை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்புறம் இவர்கிட்ட குமார் சார்கிட்ட கான்டாக்ட்லேயே இருந்துட்டு இருந்தோம். அப்புறம் அது வந்து ஒரு 7-8 மாதம் கழிச்சு அப்புறம் நாங்கள் இந்தியா வந்தோம். இந்தியா வந்த பிறகு டைரெக்டாக அவர்கிட்ட வந்து சந்தித்தோம். சந்தித்த பிறகு அவர் வந்து காட்டினார், இடத்த காட்டினார், அந்த ஒரு ஆஃபீஸை பார்த்து காட்டினார். எல்லாமே எங்களுக்கு மனசுக்கு நிறைவாகவும் பிடிச்சது இருந்துச்சு. அப்புறம் அடுத்தது உடனே அதை பார்த்து என்ன செய்யணுமோ செஞ்சு புக் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் அதை ஒரு ஃப்ளாட்டை நாங்கள் புக் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் நல்லா இருக்குது. இடமும் பிடிச்சிருக்கு, லொக்கேஷனும் பிடிச்சிருக்கு. அந்த பஞ்சபுரத்துலேருந்து கிட்ட 500 அந்த டிஸ்டர்பில் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த இடமும் காட்டினாங்க. இடம் பார்த்ததுக்கு மணிகண்டா பார்த்தோம். அந்த இடம்லாம் சுற்றுவேலை எல்லாம் நல்லா இருந்துச்சு. பக்கத்துலேயும் ஸ்கூல்லாம் இருந்துச்சு. போக்குவரத்து எல்லா வசதிகள்லாம் அங்கே இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அங்கே. எல்லாம் நல்லா இருக்குது. பார்த்தோன்னே எங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு. உடனே அப்புறம் நாங்கள் இந்த இது பார்த்து அந்த ஒரு ஃப்ளாட்டை புக் பண்ணோம். அது நல்ல மாதிரி எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. அந்த இதை CKP avenue plot number 41 அந்த இடம், அந்த இடத்த தான் நாங்கள் சாய்ஸ் பண்ணோம். அந்த இடம் நல்லா இருந்துச்சு. 1636 ஸ்கொயர் ஃபுட் உள்ள ஒரு ஃப்ளாட் இருந்துச்சு. அது பார்த்தோன்னே எங்களுக்கு மனசுக்கு சரியாக இருந்துச்சு. அந்த ஃப்ளாட்டை நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு புக் பண்ணி அது ஓகே பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம். அந்த இதை வீடு வீட்டு பண்ண எங்களுக்கு எங்கள் ரொம்ப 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 எல்லா டீமுக்கும் எல்லாத்துக்கும் கூட இருந்த குமார் சார் இருந்தார். அவர் ரொம்ப ரொம்ப அவருக்கு அதிகம் அவருக்கு தாங்க நன்றி செலுத்தணும். அவர் கூட இருந்து எல்லாமே எங்களுக்கு நல்ல மாதிரி முடிச்சு எல்லாம் செஞ்சு அந்த ரெஸ்பான்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு. அப்புறம் அந்த இதெல்லாம் முடிக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் இருந்து எங்களுக்கெல்லாம் அந்த இதை பேப்பர்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செஞ்சு நல்ல மாதிரி எங்களுக்கு முடிச்சு கொடுத்தாரு. ஒன்றும் எங்களுக்கு எந்த ஒரு இது இல்லை. இந்த டீமுக்கும் இந்த CKP அவனிக்கு அது நாங்கள் மன நிறைவாக நன்றி செலுத்திக்கிறோம். அந்த இது நல்லா இருந்தது. நன்றி, வணக்கம் எல்லாத்துக்கும். ஓகே.